பாஜக அமித்ஷாவோ இல்லை மோடியோ யாராக இருந்தாலும் தமிழ் மண்ணில் வந்து அவங்க தனியாக இருந்து ஒன்றுமே பண்ண முடியாது. தவெக நான் தான் முதல்வர் அப்படின்னு வந்தால் மக்கள் நல கூட்டணி கதி ஆகும்.
மக்கள் நல கூட்டணிக்கு கதி வந்தா யாருக்கு அட்வான்டேஜ்?
திமுகவை பொறுத்தவரையில் ஆட்சிக்கு வரணும். ஆட்சிக்கு வந்து நாடு வளர்ந்ததா, கீழே இருக்கிற மேலே வந்தானா அப்படிங்கிறதெல்லாம் பற்றி எப்பவும் கவலைப்பட்டதே இல்லை. நீட் தேர்வில் ஒரு மாணவி இறந்தாருன்னும் போது அது எவ்வளோ பெரிய ஈரை பீனாக்கி பீனை பெருமாளாக்கி பெருமாளை பெத்த பெருமாளாக்கானாங்க. இல்லைங்க, நீட் வேணும் வேணான்றது வேறு, அது அவங்க கொள்கை. நாங்கள் அதுக்கு வச்சு 7.5% கொடுத்து நாங்கள் கீழே இருக்கிறவங்க கொண்டு வந்துட்டோம்ல, நீங்கள் மாற்றி என்ன செஞ்சுக்க? ஒரு முறை தேர்தல் வெற்றி பெற்றால் இரண்டாம் முறை வருவது என்பது திமுகவுக்கு முடியாத காரியம். ஒரே வருஷத்தில் 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தது இந்திய துணைக்கண்டத்தில் எந்த மாநிலம்?
இப்போ காவேரி நீர் பிரச்சனையா இருக்கலாம், இப்போ வந்து நீட் பிரச்சனையா இருக்கலாம், இந்த மாதிரி உரிமையை யார்கிட்ட மீட்க போறாரு? கூட்டணி கட்சியில இருக்கிற பாஜக இருந்தா.
இல்லைங்க, அதுதான் நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும். 2G ஊழல் யார் போட்டால்? நாம் என்ன சொல்கிறோம்? 22 தேசிய மொழின்னா அத்தனை ஆட்சி மொழி ஆக்குன்னு சொல்கிறோம்.
இதுக்கு எதிராக நிற்கிறது யாரு?
எது
அதிமுக திமுகவா? பாஜகவோட பார்லிமெண்ட் கமிட்டி முடிவு பண்ண அப்படின்னு சொல்றாரு. இதுக்கான தைரியம் அவங்களுக்கு எப்படி வருது?
யார் சொல்கிறதுங்க?
H. ராஜா பேசுறாரு.
காமெடி நாடகத்தில் காமெடி நடிகர்னு ஒன்று வருவாங்க இடையில வந்து.
பாஜகவோட தலைவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படிதான் எடுத்துக்கணுமா?
நீங்கள்
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட புதிய நீதி கட்சியோட பொதுச் செயலாளர் சமரசம் ஐயா இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ எடப்பாடி பழனிசாமி மேடையில் பேசுவோம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவை எந்த கொம்பனாலையும் கபலீகரம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கபலீகரன்ற இந்த முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இது யாரை நோக்கி சொல்றாரு, எதுக்காக சொல்றாரு?
அதாவது எம்ஜிஆர் மறைந்த பிறகு எம்ஜிஆர் சக்தி இழந்துடுச்சு, அல்லது அந்த அம்மா காப்பாற்றினாங்க, அந்த அம்மா மறைந்த பிறகு அப்படிப்பட்ட ஆளுமை ஒன்று இல்லை, ஆகவே அழிந்துவிடும் அப்படிங்கிற எண்ணம் பலருக்கு வந்துடுச்சு. அதை அடிப்படையாக மனதில் வச்சு எம்ஜிஆர் சக்தியை, இந்த அம்மாவின் சக்தியை, அந்த அம்மா கொண்டு வந்த திட்டங்களை என்றைக்கும் யாராலும் அழிக்க முடியாது, அது அழியா வரம் பெற்றது என்பதை மனதில் வைத்து இதை அழிக்க நினைக்கக்கூடிய எதிரிகளுக்கு ஒரு சவால் விடுகிறார்.
இந்த இடத்துல முக்கியமான வார்த்தை இருக்கு, கபலீகரம் பண்றாங்க, சவால் விடுறான்னு சொல்லிங்களேன், அதை யாரை நோக்கி விடுறாரு?
யாரை நோக்கி விடுறாங்க? ஸ்டாலின் தான் மெயின். இது அவர் என்ன, அவர் எப்பவும் திரும்ப எப்படியாவது வந்தோன்னா ஒரு முறை தேர்தல் வெற்றி பெற்றால் இரண்டாம் முறை வருவது என்பது திமுகவுக்கு முடியாத காரியம். கலைஞர் என்பவர் கல்லாத கலை இந்த நாட்டில் இல்லாத கலை. அது உப்பு தண்ணி தான், ஆனாலும் ஊற்று தண்ணி. ஸ்டாலின் பக்கெட் தண்ணி. அது மனதில் பதிவு வச்சுக்கணும். ஸ்டாலின் வந்து கலைஞர் ஆக முடியாது. இப்போ அதே மாதிரி எடப்பாடியாரும் அம்மாவும் ஆக முடியாது, எம்ஜிஆரும் ஆக முடியாது. அதுவும் அது வச்சு இப்போ இருக்கிறவங்களுக்கு தான் பேசணும். அவர் யாரை எதிர்த்து போராடுறாரு, என்ன செய்யணும், அவருடைய ஸ்டேட்டஸ் என்ன, எதிருடைய ஸ்டேட்டஸ் என்ன, அதெல்லாம் நினைக்கணும். இன்றைக்கு எம்ஜிஆர் சக்தி என்பது உலகம் உள்ளவரை, உலகில் உயிரினம் உள்ளவரை அது இருக்கும். காரணம், தன்னை முழுமையாக மக்களுக்கு கொடுத்து எல்லோருடைய இதயத்திலும், ஈவன் நீங்கள் உள்பட இங்கே இருக்கிற மற்றவர்கள் யாரும் உள்பட எம்ஜிஆர் உள்ள நுழைஞ்சு அங்கே அவர் வந்து உட்கார்ந்துட்டார். அந்த இடத்த எடுத்து வெளியே போடணும், வெற்றிடம் பண்ணணும்னு சொன்னால் அது முடியாது.
இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்போ வந்து அதிமுக இருக்காங்க, பாஜக இருக்காங்க, திமுக இருக்காங்க. அப்படின்னும் போது இங்க வந்து அதிமுகவோட தலைவர்கள் இப்போ வந்து ஓபிஎஸ் எடுத்துக்கலாம், இப்போ வந்து டிடிவி எடுத்துக்கலாம், இப்போ வந்து சசிகலா எடுத்துக்கலாம். இவங்க எல்லாமே பாஜக நோக்கி தான் போயிருக்காங்க, பாஜக ஆதரவு ஸ்டாண்ட் தான் எடுத்திருக்காங்க. அப்படின்னும் போது இப்போ செங்கோட்டையனுடைய நகர்வலை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா எல்லாரும் பாஜக நோக்கி தான் போறாங்க. அப்போ அவருடைய விமர்சனம் வந்து பாஜக நோக்கி இருக்கிற மாதிரி, அமித்ஷாவை நோக்கி இருக்கிற மாதிரி தானே தெரியுது.
இல்லைங்க, அது வந்து இருக்கும். அப்படி இருக்கிறது தெரியறது வந்து அது வேறு விஷயம், அது ஒரு பாதை. அவர்
இல்ல இல்ல டைரக்டா பார்க்கும்போது அப்படிதானே தெரியுது.
டைரக்டாக அவர் வராதுங்க. அவங்களுக்கு அவங்க எதிரியே இல்லை. இங்கே அவங்க வந்து வெல்ல முடியாது. பாஜக அமித்ஷாவோ இல்லை மோடியோ யாராக இருந்தாலும் தமிழ் மண்ணில் வந்து அவங்க தனியாக இருந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க இங்கிருந்து யார் அவங்களுக்கு துணையாக போனால் கூட நாங்களே அவரோட சேர்ந்து எடுக்கிறோன்னு அது வேறு விஷயம்.
ஐயா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், அதிமுகவோட கட்சி வந்து விவகாரத்துல வந்து தலையிட்டவங்க சென்ட்ரல் கவர்மெண்டோட பிஜேபி தான் அப்படின்னு நல்லாவே தெரியும். இப்போ வந்து ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் போகும்போதும் அதுக்கு வந்து தூண்டுதலாக இருந்தவர் ஆடிட்டர் குருமூர்த்தி. அப்படின்னும் போது பாஜகவோட இன்ஃபுளுன்ஸ் இங்கே வரதுனால தானே கட்சியோட ஒரு ஒரு செயல்பாடுல ஒரு பிரச்சனைகள் இருக்கு, தொண்டர்கள் வந்து அதை விரும்பல இல்லை, அதை தானே அவர் சொல்றாரு. அப்படின்னும் போது இந்த விமர்சனம் தான் பாஜக நோக்கி இருக்கும் போது தான் நல்லாவே தெரியுது.
இல்லைங்க, அவர் வந்து பாஜக அப்படி செய்து அதிமுக பிரிந்தால் உடைந்தால் லாபம் யாருக்கு?
பாஜக.
இவருக்கு தானே. அவர் ஏன் அப்போ இவர் மேலே கோபத்துக்கு வர்றாரு?
ஆனா அதை செய்யறவங்கள மேல விமர்சனம் வைக்க மாட்டாரா?
அண்ணா எப்படி இப்போ இவர்கள் நன்மை தானே அது.
இப்போ பாஜகவை பொறுத்து எடுத்துக்கிட்டா அவங்க மற்ற மாநிலத்தில் என்னென்ன பண்ணாங்கன்னு எல்லா கட்சியும் பார்த்துட்டு தானே இருக்காங்க. இப்போ வந்து சிவசேனாவுக்கு என்ன நடந்துச்சு, இப்போ வந்து பீகார்ல என்ன நடந்துச்சு, எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து அதிமுகவுக்கு இது நடக்குமோன்றது மற்ற கட்சிகளை பார்க்கறது ஒரு நியாயமாக தானே படுது.
நீங்கள் அது எப்படி நடந்தாலும் அது ஸ்டாலினுக்கு லாபமா நஷ்டமா?
ஸ்டாலினுக்கு லாபம் தான். ஆனா அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் வந்து திராவிட இருதுருவ அரசியல் தான், திராவிடத்துக்கு அதிமுக திமுக தான் போட்டின்னு சொல்றாரு.
அப்படி
ஆனா இந்த இடத்துல வந்து வீக்க ஆகிட்டு வர்றது அதிமுக மாதிரி தான் தெரியுது.
இல்லைங்க, நீங்கள் அதிமுக வீக் ஆகுன்றது நீங்கள் சொல்கிற பாயிண்டில் வந்து அது ஒரு விதம் அப்படி போகுது. அது சரியா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது இல்லாமல் அதிமுகவோடு சேர்ந்தாதான் யாரும் பிழைக்க முடியும் என்ற நிலைமை இன்னைக்கு இருக்குது.
ஆனா அவர் என்ன சொல்றாரு, அதிமுக தலைவர்கள் என்ன சொல்றாங்க, ஆட்சியில் பங்கு கிடையாது, அதிகாரத்தில் நாங்க தனித்து ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்க. வைகை செல்வன் என்ன சொல்றாரு, மக்கள் இதை ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா பாஜக சார்பா என்ன சொல்றாங்க, இங்க வந்து கூட்டணி ஆட்சி தான், நாங்க ஆட்சியில பங்கு கேட்போம், மினிஸ்ட்ரியில நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது இங்க வந்து அதிமுகவோட ஸ்டாண்டை வீக்கன் பண்ற மாதிரி பேசுறதே கூட்டணி கட்சிகள் தானே.
இல்லைங்க, நீங்கள் கூட்டணி கட்சிகள் அந்தந்த கட்சிக்கு ஒவ்வொரு பழக்கம். நீங்கள் 5 பேர் பஞ்ச பாண்டவர், ஒரே கொள்கை விடுவங்களா? தர்ம நிலைமை என்ன, பீமன் நிலைமை என்ன, அர்ஜுனன் நிலைமை என்ன, சகாதேவன், அதை நீங்கள் பார்க்கணும். அப்படி தான் இதுவும்
ஆனா இப்ப ஆப்போசிட்ல ஒரு டிஎம்கே கூட்டணி எடுத்துக்கிட்டா அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கு. ஆனா அவங்க என்ன ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க, பிஜேபி எதிர்ப்பு அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்கல்ல. அந்த மாதிரி அதிமுகவும் பாஜகவும் அதிமுக திமுக எதிர்ப்புல நிக்கிற மாதிரி தெரியலையே, இவங்களுக்குள்ளே பிரச்சனை சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி தான் தெரியுறாங்க.
இல்லைங்க. நீங்கள் ஒன்றாகிறவர்களும் இது நடக்கும்.
அப்ப இன்னும் கூட்டணி வந்து ஒன்னாகலன்னு தான் சொல்றீங்க நீங்களும்.
இன்னும் ஒன்று அது நீங்கள் குழம்பிட்டா அது தெளியறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
அப்ப கூட்டணி குழப்பத்துல தான் இருக்கு.
அது இன்னும் இன்றைய நிலைமை வந்து இன்னும் முடியல எந்த இதுவும். எந்த பாஜக அதிமுக கூட்டணின்றதோடு இருக்குது. இந்த கூட்டணிக்கு யார் வருவாங்கன்றது ஏற்கனவே இருந்து 2 தான், ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இப்போ தவெக பிறந்திருக்குது, அது ஒன்று எதிர்பார்க்குது. தவெக நான் தான் முதல்வர் அப்படின்னு வந்தால் மக்கள் நல கூட்டணி கதி ஆகும்.
மக்கள் நல கூட்டணிக்கு கதி வந்தா யாருக்கு அட்வான்டேஜ்?
யாருங்க அது திமுகவுக்கு அட்வான்டேஜாக போயிடும்.
அப்ப இதை நடக்கிறதுக்கு அதிமுகவோ பாஜக விடுவாங்களா?
இல்லை, அது அதிமுக பாஜக விடுறதல்ல, அவங்களுடைய பொசிஷன் என்னன்னு நம்ம பார்க்குறோம். அதுக்காக தான் எல்லா முயற்சியும் நடந்துட்டுருக்கு. மீண்டும் எந்த
அப்ப வெளிப்படையா பார்க்கும்போது அந்த அளவுக்கு அதிமுக பாஜக கூட்டணி நம்ம வீக்கா இருக்கிறதா எடுத்துக்கணும் மக்கள்.
வீக்காக இருக்குது இல்லைங்க, அதெல்லாம் வீக்குன்னு அர்த்தம் இல்லை. மக்கள் சக்தியை இழக்கும் போது தான் வீக். மக்கள் சக்தி இன்னும் அது ஒன்றும் இழக்கலை.
ஆனா மக்கள் சக்தி இருக்குன்னு சொல்றீங்க, ஏன் விஜய் எதிர்பார்த்து இருக்காங்க?
இல்லை, விஜய் எதிர்பார்த்து இருக்கிறதுக்கு காரணம், நீங்கள் 10 ஓட்டு ஒரு ஓட்டு குறைஞ்சா கூட வெற்றி தோல்வின்னு. ஒரு ஓட்டு வந்து எலெக்ஷன் ஒரே ஒரு ஓட்டு கூட வெற்றி தோல்வியை நிர்ணயிக்குது. ஒரு கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ இருந்தார், 7 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சார். திரும்பவும் கோர்ட்டுக்கு போனாங்க, என்னன்னாங்க, ஒரு ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சு வந்துட்டார். அப்படியே இருந்து ஒரே ஓட்டு வித்தியாசத்தில் சிவசாமின்னு நினைக்கிறேன் இங்கே வந்து நான் இருக்கும்போது
ஒரே ஓட்டு. நம்ம இப்ப இருக்கிற ஸ்பீக்கர் அப்பாவுக்குமே அது நடந்திருக்கு, ஒரே ஓட்டுல.
அது அவருக்கும் நடந்திருக்குது. ஆகையினால எலெக்ஷன் என்பது ஓட்டு எதிர்பார்த்து பண்ணுற வேலை.
தமிழ்நாட்டில் தனியாக மெஜாரிட்டியோடு பாஜக வர முடியாதுன்னு அவங்களுக்கே தெரியும். யாரோடு சேர்ந்தால் வரும் அப்படிங்கிறதுல அதிமுக விட வேறு வழி இல்லை. என்ன அவர் பலர் நினைக்கிறாங்க, அதிமுகவும் பாஜகவும் ஏதோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிமை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது தப்பு.
ஆனா நம்மளுடைய முதல்வர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து அடுத்த ஆட்சி அப்படியே வின் பண்ணி அதிமுக வந்தாலும் அது அதிமுகவோட ஆட்சியா இருக்காது, பாஜகவோட ஆட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஸ்டாண்டை சொல்றாருல்ல.
மத்திய ஆமாங்க, பெரியார் கூட சொன்னார், ராஜாஜியோட அண்ணா வந்து கூட்டணி வச்சார், நீங்கள் வந்து ராஜாஜி காலில் போய் விழுந்திருக்கிறீங்க, அதுக்கு தான் உங்களை வளர்த்தனா செஞ்சனான்னு சண்டை பிடிச்சிருக்காரு. நீங்கள் பழைய கதையை கொஞ்சம் புரட்டி பார்க்கணும்.
ஆனா அண்ணா வந்து அவருடைய கொள்கைக்கு தானே நிறைவேற்றினாரு.
அண்ணா அதான் சொல்கிறேங்க, அண்ணா
ஆனா 2016ல இருந்து 21 வரலையும் முக்கியமான திட்டங்களை வந்து இப்போ பாஜகவோட திட்டங்களை தமிழ்நாட்டில் நிறைவேற்றது அதிமுக ஆட்சி தானே.
அதிமுக தான் பாஜகவின் திட்டங்கள் நிறைவேற்றல, நாட்டுக்கு மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையானதை நிறைவேற்றிருக்குது.
இப்போ சிஏ தமிழ்நாட்டுக்கு தேவையா? அதுக்கு வந்து கையெழுத்து போடுறது யாரு? அதிமுக. இப்போ வந்து நம்ம வந்து உதய மின் திட்டம் வந்து அம்மா எதிர்த்தது, அது கையெழுத்து போடுறது யார்? அதிமுக. இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் பாஜகவோட திட்டங்களுக்கு கையெழுத்து போடுறது அதிமுக போன ஆட்சி. அப்போ ஸ்டாலின் வைக்கிற விமர்சனம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது? கரெக்டாக தானே இருக்கு?
இல்லைங்க, எந்த நேரத்தில் இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு வயசுக்கு ஒரு குணம் மாறும், உணவு முறை மாறும், அப்படி வரும் ஒரு இதில். இந்த அம்மா இருந்த காலத்தில் எது சரி, அது அது அந்த நேரத்தில் அதுவே சரி. ஆனால் எடப்பாடியார் காலத்தில் எடுத்த முடிவு அந்த நேரத்துக்கு அதுதான் சரி. நீங்கள் அந்த இதையே பழைய விஷயத்தை பேசிட்டு இருக்க முடியாது. இப்போ என்ன தேவைன்னா, இப்போ என்ன நோய் வந்திருக்குது, அதுக்கு என்ன மருந்து? அந்த நோய் அப்போ இல்லை, இல்லாத நோய்க்கு மருந்து சாப்பிட முடியாது. அதுபோல் தமிழ்நாட்டுக்கு தேவை, நீங்கள் ஒரே வருஷத்தில் 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தது இந்திய துணைக்கண்டத்தில் எந்த மாநிலம்?
இல்லை, நம்ம நல்லது நடக்கிறத நம்ம இல்லை, தமிழ்நாடு தான், தமிழ்நாடு தான்.
இல்லை இல்லை, இதுக்கு சொல்லுங்க.
இப்போ வந்து நல்லது, நம்ம நல்லதை வந்து பேசிடலாம்.
நீங்கள்
ஆனால் அதால ஒரு பாதிப்பு இருக்குல்ல, கூட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நம்ம நெருங்கி போகிறதுனால ஒரு பாதிப்பு இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ வேளாண் சட்டத்துக்கு வந்து எந்த விவசாயிக்கும் வந்து, நானே ஒரு விவசாயி, எந்த விவசாயிக்கும் வந்து எந்த பாதிப்பு வராதுன்னு கையெழுத்து போட்டது யாரு? அதிமுக தானே. அந்த சட்டத்தை வந்து பாஜகவே வாபஸ் பெற்றாங்க. அப்படிங்கும்போது ஒரு திட்டத்துக்கு வந்து நம்ம வந்து காஷ்மீர் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு வந்து இப்போ காஷ்மீர் பிரச்சனைக்கு வந்து ஓட்டு போட்டது யாரு? அதுவும் அதிமுக தானே. அப்படின்னும் போது நம்ம கூட்டணிக்காக நம்ம கொள்கையில சமரசம் பண்றோமோ?
இல்லைங்க, கூட்டணிக்காக கொள்கையில் சமரசம் இல்லை. கூட்டணி தேவை மக்களை காப்பாற்ற, தேர்தல் வெற்றி பெற, ஆட்சி அமைக்க. அதுக்கு அதோட அது ஒரு லைன் ஒரு பக்கம் போகும். இன்னொன்று, எம்ஜிஆராக இருந்தாலும் அண்ணாவாகவே இருந்தாலும் ஏன் கருணாநிதியாக இருந்தால் கூட மத்திய அரசு துணை இல்லாமல் எதுவும் செஞ்சதில்லை. அதை நீங்கள் பார்க்கணும். பாஜகவோடு உறவு ஏன் வைத்துக் கொள்வதுன்னு பாஜக தனிப்பட்ட முறையில் இல்லை, பாஜக மத்திய அரசை ஆளுகிறது. மத்திய அரசிலிருந்து எதுவும் வராவிட்டால் தமிழ்நாடு காஞ்சி போகும், ஒன்றும் இருக்காது.
இப்போ இந்த இடத்துல முக்கியமான கொஸ்டின் வருது. மேடையில் போய் அடுத்து வந்து தன்னுடைய ப்ரோக்ராமாக வச்சிருக்கிறது வந்து உரிமை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. உரிமையை ஒரு முக்கியமான தமிழ்நாட்டுக்கு உரிமை இருக்குல்ல, இப்போ காவேரி நீர் பிரச்சனையாக இருக்கலாம், இப்போ வந்து நீட் பிரச்சனையாக இருக்கலாம், இந்த மாதிரி உரிமையை யார்கிட்ட மீட்க போறாரு? கூட்டணி கட்சியில் இருக்கிற பாஜக இருந்தா.
இல்லைங்க, அதுதான் நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும். 2G ஊழல் யார் போட்டால்?
காங்கிரஸ் பீரியட்ல
சர்க்காரியா ஊழல் யார் போட்டா?
அது திமுக மேல இருக்கு.
அதெல்லாம் அந்த மத்திய அரசுலேருந்து இவங்க திமுக இருந்து அதோட கூட ஆட்சி செஞ்சு தான் போட்டாங்க.
அதான் இப்போ நீங்க சொன்ன 2 கேஸ்லயுமே திமுகவுக்கு என்ன தண்டனை கிடைச்சிருக்கு?
அது தண்டனை கிடைக்காம
2G கேஸ்ல வந்து 11 வருஷம் ஆகுது வந்து ஆட்சிக்கு வந்து. என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? யார வந்து ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க?
நீங்கள் இப்போவும் அவங்க வந்து சென்ட்ரலாக அது இது பண்ணுறது தான். நீங்கள் ஒவ்வொருத்தரும் தப்பு பண்ணிட்டு குற்றம்
சார் ஐயா நீங்க வந்து ஆட்சிக்கு வரீங்கன்னா, இப்ப யார் தப்பு பண்ணாலும் தண்டனை வாங்கி தரணும்ல. 11 வருஷம் ஆகுது, இன்னும் யாருக்கும் தண்டனை வாங்கி தரல.
அதுதாங்க இப்போ இருக்கு. அதுதான் ஜனநாயகம். நீங்கள் இருக்கிறதெல்லாம்
ஜனநாயக 11 வருஷமா எதுவுமே பண்ணாம இருக்கிறது ஜனநாயகமா?
இல்லை, அதுக்கு மக்கள் நீங்கள் மத்திய அரசை தவறு செய்தால்
இப்ப கோர்ட் என்ன சொன்னாங்க? எங்களுக்கு தேவையான ஆதாரங்கள வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் குடுக்கலன்னு தானே அவங்கள நிரபராதின்னு சொன்னாங்க.
இல்லைங்க, மத்திய அரசு ஒருத்தரை காப்பாற்றுறதுக்காக
அப்படி சொல்லும்போது நீங்க சொல்றத பார்த்தோம்னா அதிமுகவும் பாஜகவும் இதை மறைமுக கூட்டணி வச்சிருக்காங்களா? திமுகவும் பாஜகவும்.
இதுவெல்லாம் வாதங்களை தவிர நியாயங்கள் அல்ல. அதில்
அப்போ நம்ம வந்து தப்பான ஒரு விஷயத்த ஊழல்னு சொல்லி நம்ம வந்து இங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, அது அதாவது தான் வெற்றி நீங்கள் பொய்யே சொல்லி எல்லாமும் பண்ணது தான் திமுக. உதாரணத்துக்கு 1, 2 எம்ஜிஆர் செத்தே விட்டார் சொன்னாங்களா இல்லையா? உலகம் பூரா சொல்லி இது போட்டு அவர் ஐஸ் பெட்டியில் வச்சுருக்காங்க, இது முடிஞ்சதும் அது பொட்டி தான் வரும், அவர் வரமாட்டார் சொன்னாரா இல்லையா? அதனால் எனக்கு ஓட்டு போடு.
அதே மாதிரி தப்ப தான் இப்ப எதிர்க்கட்சிகளும் பண்றாங்களோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஒன்று இல்லை, நீங்கள் எதிர்கட்சிகள் பண்ணல, அவங்க முன்னோடி இருக்குது. நீங்கள் இப்போ அதே மாதிரி
முன்னோடியா இருந்தா அவங்க எந்த தப்பு பண்ணாலும் அதை நாமளும் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பண்றாங்க.
இல்லைங்க, அது காரணம் அதான் அந்த பாடம் இருக்குதுல்ல, அதனால் அவங்க எவ்வளோ அவதிப்பட்டாங்கன்னு.
அதான் நம்ம ஒரு நண்பன் வந்து நம்ம நண்பனோ எதிரியோ ஒரு விஷயம் தப்பு பண்ற
பல்கேரியா நாட்டில் 4.5 கோடி ஊழல் கப்பல் வாங்கினாங்க, அதில் 4.5 கோடி ஊழல் சொல்லி ஊரெல்லாம் கப்பலை கட்டி விட்டு எல்லாம் இது பண்ணாங்க. என்ன ஆச்சு? நான் சட்டமன்றத்தில் கேட்டேன். அதெல்லாம் பெரிய ரெக்கார்டு இருக்குது, எந்த காலத்துலையும் மறையாது, மறக்கவும் முடியாது. அதாவது பொய்யை சொல்லியே
ஐயா நீங்க சொல்றது கரெக்டா தான் இருக்கு. இப்போ வந்து பரஸ்பர குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க தவிர அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கிற மாதிரி எந்த அரசும் செயல்படுறது இல்லையே.
நீங்கள் அதுக்கு உண்டான அந்த காலங்கள் மாறி நீங்கள் எப்போவுமே ஆறுன சோறு சரியாக சுட சுட சாப்பிட்டா தான் சரியாக இருக்கும். அந்த தீர்ப்பு வந்து காலதாமதம் ஆனாவே அது நல்ல தீர்ப்பு அல்லன்னு வரும். அப்படி அரசியலில் நிறைய வந்திருக்குது. இப்பொழுது திமுக செய்த பல இது எந்த விஷயமா இருந்தாலும் என் மகள் கனிமொழி, கனிமொழியின் தாயார் தர்மம், அவங்க தான் உனக்கு முறாகணும், உங்களுக்கு எனக்கு இருக்கிற உறவு தான்னு வானமாமலைக்கே பதில் சொன்னவர் கருணாநிதி. மனதில் அதெல்லாம் பதிவு வச்சுக்கணும். நமக்கு முன்னோடிகள் யார் யார் எப்படி கையாண்டிருக்காங்க, நாம் இதில் என்ன செய்யணும்னு ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்க. தப்பிக்கிறதுக்கு 1000 பிரச்சனை வழி இருக்குது. அந்த வழி எந்தெந்த வழி சிறந்ததுன்னு அவங்கவுங்க செலக்ட் பண்ணுவாங்க. திமுகவை பொறுத்தவரையில் ஆட்சிக்கு வரணும். ஆட்சிக்கு வந்து நாடு வளர்ந்ததா, கீழே இருக்கிற மேலே வந்தானா அப்படிங்கிறதெல்லாம் பற்றி எப்பவும் கவலைப்பட்டதே இல்லை. ஆட்சிக்கு வந்தால் அதிகாரம் கிடைக்கிது. அதன் மூலமாக சட்டவிரோத செயல்கள் அவங்க குடும்பம் ஈடுபடுது. உதாரணத்துக்கு இப்போ இந்த டாஸ்மாக் இப்போ வாங்க, நம்ம டாஸ்மாக் கடை இருக்குது, எல்லாம் இருக்குது. எப்படி சாராய சாவு நடக்குது? விஷச்சாராய சாவு எப்படி கள்ளக்குறிச்சியில் நடந்துச்சு, ஏன் நடக்குது?
அரசோட கையில
அதுக்கு அது ஒன்று அது அது போல் ஒவ்வொரு விஷயத்திலும் எது ஒன்றாலும் சட்ட நீங்கள் வந்து இந்தி எதிருங்க சந்தோஷம். நீ ஏன் இந்தி பள்ளிக்கூடம் நடத்துகிற? நீ ஏன் நடத்துகிற?
இப்போ வந்து இப்போ அதிமுக என்ன சொல்றாங்க? எங்களுக்கு வந்து இருமொழி கொள்கைன்னு சொல்றாங்க. ஆனா பாஜக என்ன சொல்றாங்க? மும்மொழி கொள்கைன்னு சொல்றாங்க. இந்தி வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது மொழியா ஒண்ணு படிக்கணும்னு சொல்றாங்க. அவங்க கூட கூட்டணி வச்சுட்டு மக்கள்கிட்ட போய் நீங்க பேசினா எப்படி மக்கள் ஏத்துப்பாங்க?
நீங்கள் அதுதான் உங்கள் கொள்கை, உங்களுக்கு எனக்கு. நான் ரெண்டு பேரும் சைவம்.
ஆனா மக்கள் பார்ப்பாங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் கொள்கை முரண்ல இருக்காங்க, நம்ம கிட்ட ஓட்டு கேட்கறாங்கன்னு.
நாம் ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போகிறோம். நீங்கள் சைவன்றீங்க, நான் அசைவன்றோம். நீங்கள் சைவத்தோடு சாப்பிட்டுக்கு, நான் அசைவத்தோடனா
அந்த ஹோட்டல்லே அந்த சைவம் அசைவம் உணவு கிடைக்கலன்னா என்ன பண்றது?
இல்லை கிடைக்கலன்னு சொன்னால் இருக்கிறது சாப்பிட்டு வருவோம்.
அந்த ஹோட்டலுக்கே அந்த அசைவம் ஒத்துக்காத ஹோட்டலா இருக்கு. அப்படிதானே மக்கள் வந்து இங்க தமிழ்நாட்டுல பாக்குறாங்க. இருமொழி கொள்கை தானே. பாஜக தவிர யாரு மும்மொழி கொள்கைன்னு தமிழ்நாட்டை சொல்றா?
இல்லைங்க, மொழி கொள்கை சொல்கிறாங்களா இல்லையா, அந்த இருக்குதா இல்லையா நாட்டில்? நீங்கள் இப்போ தமிழ் இங்கிலீஷ் மட்டும்தான் இருக்கு. ஏன் இப்போ ஆந்திரா பக்கம் பார்டரில் தெலுங்கு இல்லையா? கர்நாடகா பார்டரில் இப்போ கன்னடம் இல்லையா? அது மலையாளம் பார்டரில் தமிழ்நாட்டில் மலையாளம் இல்லைங்களா?
அப்ப நீங்க சொல்ற விஷயம்லாம் இப்போ அதிமுகவுக்கோ திமுகவோ தமிழ்நாட்டுல இருக்க எந்த கட்சிக்கும் தெரியலன்னு சொல்றோம், எடுத்துக்கிறோம்.
அதாங்க நீங்கள் எங்களுடைய பேசிக் இதுதான். அது எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது எந்தெந்த சந்தர்ப்ப சூழ்நிலை என்றது அதையும் பாதுகாக்கணும். அவங்களும் இந்த நாட்டு மக்கள், அவங்க குடிமக்கள், வாக்களிக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை. அது நடக்குது, அதை எண்ணி பார்க்கணும். நாம் என்ன சொல்கிறோம்? 22 தேசிய மொழின்னா அத்தனை ஆட்சி மொழியாக்குன்னு சொல்கிறோம்.
இதுக்கு எதிராக நிக்கிறது யாரு?
எது
அதிமுக திமுகவா? பாஜக தான். அப்ப பாஜக கூட்டணி வச்சுட்டு இதை எப்படி பேச முடியும்?
இல்லைங்க, இதை நான் கேட்கறதுக்கு போராடுறோம். அதுக்கு இன்னும் நாள் இருக்குது. நாங்கள் இப்போ தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு 5 ஆண்டு 4 ஆண்டு 3 ஆண்டுன்னு வர்றவங்க ஒவ்வொருத்தரும் போராடி இருக்காங்க. நீங்கள் அண்ணா காலத்துலேருந்து இது இருக்குது. இப்போ தீராத பிரச்சனைகள் ஏராளமாக இருக்குது. காரணம் சென்ட்ரலில் ஒரே இதாக இல்லை, அங்கேயும் ஒரு குடும்ப ஆட்சி நடந்து அதனால் ஆட்சி கவிழ்ந்து அவங்க இந்தியாவின் ஆட்சியை இழந்திருக்காங்க. அது நேரு குடும்பம், நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி.
சரி, நேரு குடும்பம் தப்பு பண்ணாங்க அப்படின்னு வச்சுப்போம். இப்போ வந்து பாஜக தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாங்க?
தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யலை அதுதான் இருக்கு.
இப்போ முதலமைச்சர் என்ன கொஸ்டின் கேட்டாரு?
நீங்கள்
தமிழுக்கு இவ்வளோ 113 கோடி 143 கோடி கொடுக்குறீங்க. இப்போ சமஸ்கிருதத்துக்கு 2500 கோடி கொடுக்குறீங்க, ஏன் இவ்வளோ பாரபட்சம் காட்டுறீங்கன்னு கேட்கலாம்ல?
அவர் கேட்குறாங்க, பசி யாருக்கு எவ்வளோ அவ்வளோதான் சோறு. நீ தண்ணீர் பெற்றவங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க? நீங்கள் அதோ இதெல்லாம் நான் பேசுனேன், இவங்களே தமிழுக்கு எதிராக போகிறாங்க, அப்படி ஒன்று வரும். அந்த கொஸ்டின் ரைஸ் பண்ணுறது
அப்போ இந்த ஸ்டாண்ட்ல வந்து சமஸ்கிருதம் அதிகமாக கொடுக்குறாங்கன்ற ஸ்டாண்ட்ல அதிமுக வந்து நிற்க மாட்டாங்க தமிழ்நாட்டுக்காக.
இதில் நிற்கும் சார், நிற்கிறது வேறு. நீங்கள் எல்லாத்துக்கும் தான் 22 மொழி ஆட்சி மொழி ஆக்கணும். அந்த போராட்டம் தனியாக நடக்குது. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த நீதியை கொண்டு போய் அதில் சேர்த்துக்கூடாது. அது வேறு, இது வேறு. அந்த அதோடு அந்த கேள்விக்கு பதில் அப்படியே சரியாக வரும், இந்த கேள்விக்கு பதில் இப்படியே வரும். இங்கே இதுக்கும் அதுக்கும் ஒன்றுக்கு ஒன்று இது போல ஒரு கேள்விக்கு
இந்த இடத்துல தான் திமுக வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம ஆட்சிக்கு வரணும், திமுக எதுக்குறன்றதுக்காக கொள்கையிலேயே வந்து சமரசம் செய்யறாங்க அப்படின்னு வைக்கிறாங்கல்ல.
இல்லைங்க. அவங்க ஏதாவது செஞ்சாலும் நாட்டிற்கு என்ன நன்மை? இப்போ வந்து திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 5 வருஷத்தில் சொன்னதை எத்தனை நிறைவேற்றிருக்காங்க, நிறைவேற்றாமல் விட்டது எது எது? நீங்கள் நீட் தேர்வில் ஒரு மாணவி இறந்தாருன்னும் போது அது எவ்வளோ பெரிய ஈரை பீனாக்கி பீனை பெருமாளாக்கி பெருமாளை பெத்த பெருமாளாக்கானாங்க. அதுக்கு பிறகு அதனால் நடந்தது என்னென்ன, நீங்கள் வந்து ஒரே கையெழுத்து
சரி, இந்த நீட் தேர்வுக்கு வந்து நீட் வேணான்னு சொல்ற கட்சியோட எப்படி கூட்டணி வைக்கிறாங்க அதிமுக?
இல்லைங்க. நீட் வேணும் வேணான்றது வேறு, அது அவங்க கொள்கை. நாங்கள் அதுக்கு வச்சு 7.5% கொடுத்து நாங்கள் கீழே இருக்கிறவங்க கொண்டு வந்துட்டோம்ல. நீங்கள் மாற்றி என்ன செஞ்சுக்க? எடப்பாடியார் நீட் தேர்வு வந்ததா இல்லையான்னு பார்த்தோம். அதனால் ஏற்பட்ட விபரத்தில் யார் பாதிக்கிறாங்கன்னு பார்த்தோம். அவருக்கு தனி உரிமையை கொடுத்தோம்.
அப்போ அதிமுக ஸ்டாண்டு படி வந்து நீட்டால பாதிப்பு இருக்கு தமிழ்நாட்டுக்கு.
இல்லைங்க, பாதிப்பு எல்லாரும் நீங்கள் தேள் என்ன கடிச்சேன்னா உங்களை கடிச்சேன்னா யார் கடிச்சானே விஷம் தானுங்க.
அந்த அந்த தேலை வந்து யார் அனுப்புறாங்களோ, அந்த தேலை யார் சப்போர்ட் பண்றாங்களோ பாஜக அவங்க கூட கூட்டணி இருப்போம்.
அந்த இல்லைங்க, அதான் நீங்கள் நல்ல நல்ல கேள்விங்களை குறுக்கு கேள்விங்களை கேட்குறீங்க. நான் சொல்கிறது பாம்பு கடிச்சு பழச்சிக்கணும் உண்டு, தேள் கடிச்சு செத்தவனும் உண்டு அப்படிங்கிறது தான் நாடு. எந்த இதில் யார் எவ்வளோ பாதிக்கிறாங்கன்றது தான். தமிழ்நாட்டில் மத்திய அரசால் பாதிக்கிறவங்க எத்தனை, வளர்ச்சி பெற கொடுக்க எத்தனை. இப்போ ஒன்றும் இல்லைங்க, அந்த தமிழ் சென்னையில் தண்ணி இல்லை. என்டிஆர் கோர்ட்டுக்கு போனாரா எம்ஜிஆர்? இல்லை இங்கே யாரையாவது ஹர்த்தால் பண்ணாரா, இது பண்ணார்?
கிருஷ்ணா நதியை கொண்டு வந்தார்.
நேராக என்டிஆரை போய் பார்த்தார். மா என்னுடுன்னார், மா தேவுடுன்னார். ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சாங்க. தண்ணி வேணும்னார். எங்கேயோ இருக்கிற தண்ணி அவங்க நிலத்திலேயே அவங்க மண்ணிலேயே ஒரு 20 கிலோமீட்டருக்கு அந்த விவசாயம் பண்ணிங்கன்னு அதையும் தாண்டி வந்து கிருஷ்ணாநதி மெட்ராஸ்க்கு வந்துடுச்சு. வெறும் பேச்சிலே. குண்டுராவ் வந்தார். அந்த காவேரி பிரச்சனை, தண்ணி இல்லை அப்படின்னாங்க. குண்டுராவ் உன் வீட்டுக்கு டிஃபனுக்கு வரேன் காலையில் அப்படின்னார். இங்கேருந்து போகிறார். அப்புறம் வீட்டுக்கே போகிறார், சாப்பிட்றாரு. அப்போ தண்ணி குடிக்கல. ஏன்னா நீங்கள் நீரில் தாகல இது அப்படின்றாங்க அவங்க. இல்லைன்னா அவங்க தம்பி மகன் தண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏழ்ரா அப்படி அவங்க அம்மா குடும்பத்தில் அதை எப்படி கொண்டு வந்து அதை முடித்து மக்களுக்கு நன்மை செய்கிறாங்கன்றதை பார்க்கணும். விடுறா தண்ணி விடுறா அப்படின்னு சொல்லி போட்டுறாரு. எம்ஜிஆர் மெட்ராஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி காவேரி தண்ணி ஒகேனக்கலுக்கு வந்துடுச்சு. இதெல்லாம் நடைமுறை, நாம் நடந்துக்கிறது பொறுத்து.
ஆனா இப்போ வந்து நீங்க நடைமுறைன்னு சொல்றீங்க. இப்போ வந்து கூட்டணிக்குள்ள சமரசமா நம்ம வந்து எல்லா பேச்சுவார்த்தைப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பாஜகவுடைய செயல்பாடுகளை பார்த்தா அப்படி தெரியவே இல்லையே. இப்போ அமித்ஷா என்ன சொல்றாரு?
நீங்கள்
தமிழ்நாட்டிலிருந்து அதிமுக ஒரு முதலமைச்சர் வராரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதே மாதிரியே தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக காரங்க வந்து பாஜகலேருந்து ஒரு பிரதமர் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு மோடி பேரை தவிர்த்துட்டு பேச முடியுமா? பேசினா விட்டுருவாங்களா?
இல்லைங்க, இல்லை அவசியம் என்ன வந்துச்சுங்க. நீங்கள் இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது, அங்கே இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் வரல.
சொல்ல வேண்டிய இப்ப தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர் அவரு தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
நீங்கள் அதெல்லாம் ஏட்டுக்கு
ஆனா அவர் பேரை வந்து தவிர்க்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லைங்க, நீங்கள் ஏட்டிக்கு போட்டியாக பேசுனா அரசியல் நடக்காது, மக்கள் சேவை நடக்காது.
அதிமுக வீக்கன் பண்றாங்களோ கூட்டணி இருந்துகிட்டே?
தொடர்ந்து மக்கள் நல்ல இது. நீங்கள் அண்ணாவோ எம்ஜிஆரோ இல்லை அம்மாவோ ஏட்டிக்கு போட்டி பேசுனதே இல்லை. மக்களுக்கு என்ன செய்யணும், அதுக்கு சட்டம் எந்த வகையில் கெடுதலாக இருக்குது, மத்திய அரசு எந்த வகையில் ஏமாத்துது, அதுக்கு மத்திய அரசை என்ன செஞ்சு பணி வைக்க முடியும், அப்படி செஞ்சு மக்களை காப்பாற்ற முடியும், அந்த சூட்சுமம் தெரிஞ்சாதான் ஆட்சி நல்லா இருக்கும்.
நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
ஆக என்ன
பத்தி தான். இப்போ அதிமுகவோட முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு சொல்லிட்டு அதிமுக காரங்க தானே செலக்ட் பண்ணுவாங்க. ஆனா H ராஜா என்ன சொல்றாரு, அதிமுகவோட முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு சொல்லிட்டு பாஜகவோட பார்லிமெண்ட் கமிட்டி முடிவு பண்ண அப்படின்னு சொல்றாரு. இதுக்கான தைரியம் அவங்களுக்கு எப்படி வருது?
யார் சொல்கிறதுங்க?
H ராஜா பேசுறாரு, பிஜேபியோட எச்.
எங்க அவங்கெல்லாம் வந்து அரசியல் அது அது வேறு. அவங்க ஒரு இது காமெடி, நாடகத்தில் காமெடி நடிகர்னு ஒன்று வருவாங்க இடையில வந்து.
பாஜகவோட தலைவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படிதான் எடுத்துக்கணுமா?
நீங்கள் அப்படி எடுத்துக்கணுமே தவிர எல்லாத்தையும் வந்து நீங்கள் மோடி சொன்னாதான் அங்கே இது இருக்கும். அது வல்லாது வேறு யார் சொன்னாலும் சரியாக வராது. இங்கே எடப்பாடி யார் சொன்னால் தான் இருக்கும். வேறு கூட பலர் பல விதமாக பேசியிருக்காங்க, அதெல்லாம் நான் எடுபடாது.
அப்போ H ராஜாவோட கருத்தை வந்து நம்ம தேவையில்லாத கருத்தை புறத்தள்ளிடணும்.
தள்ளியில் அது அவர் H ராஜா அவர் சொல்கிறது அவர் கருத்து, அவர் சொல்லிட்டு போகிறது அவர் வாடிக்கை. இது ஒன்றே இல்லைங்க. நீ அவருடைய பேசிய பேச்செல்லாம் எடுத்து பாருங்க, அது வினோதமாக இருக்கும். அது அந்த இது கவைக்க உதவாத பேச்சு அப்படின்னு இருக்கும். நாட்டுக்கு, மக்களுக்கு, ஆட்சிக்கு துணை இருக்கணும்.
நீங்க சொல்றது கரெக்டு தான் ஐயா. இப்போ வந்து மக்கள் இதை பாக்குறாங்க, இந்த கட்சியிலேருந்து ஒருத்தர் வந்து எடப்பாடி பழனிசாமியை பத்தி இப்படி பேசுறாருல, நாங்க தான் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு பேசுறாரு. மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இந்த கூட்டணிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, ஒரு சமரசமே இல்லை அப்படின்னு தானே பார்ப்பாங்க. அவங்களுக்கு எப்படி ஓட்டு போறதுக்கு மனசு வரும்?
இது அவங்க வந்து மத்திய அரசையும் தேர்ந்தெடுக்கிறவங்க, மாநில அரசையும் தேர்ந்தெடுக்கிறவங்க, அகில இந்திய அளவில் தன்னை எப்படி தக்க வச்சுக்கிறது தெளிவு பெற்றவங்க மக்கள். இது எல்லாம் பார்த்துட்டு எதை அவாய்ட் பண்ணணும், யார் பைத்தியக்காரன், யார் இதில் காரியக்காரன், யார் இதில் தொண்டு செய்கிறவன், யார் சேவைக்கு உகந்தவன்றது தெளிவாக தெரியும். நல்ல தீர்ப்பு வழங்குவார்.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
மகிழ்ச்சி.